வணக்கம் சார். ஜூன் மாத ராசி பலன், 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. எனது அருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். வருகின்ற ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய நமது அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நிறைய ராசி பலன்களை பார்த்துருக்கோம். இந்த வைகாசி பிறந்த பிறகு 4 ராசிக்காரர்களுக்கு கஜலட்சுமி யோகம் இருக்குது, சில ராசிகளுக்கு ஒரு சிறப்பான தன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூன் 30 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள், வைகாசியினுடைய 15 நாட்களும் ஆனி மாதத்தினுடைய 15 நாட்களும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். முதல் ராசியான மேஷராசி. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பொருளாதார ரீதியாக சிறப்பான மாதமாகவே இருக்குங்க. வீடு மனை முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மாத மத்தியமத்தில், அதாவது ஜூன் 15ஆம் தேதி வரை அப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய தாயின் ஆரோக்கியம் மற்றும் வண்டி வாகனங்களில் செல்கையில் கவனம் தேவை. ஏன்னா நிறைய பார்த்துட்ருக்கோம், கவனக்குறைவுகள்னால நிறைய விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள் உருவாயிட்டு இருக்கு. அப்போ மேசராசிக்காரங்க கண்டிப்பாக அந்த ஒரு வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகவே இருக்குது. தலைவலி சார்ந்த பிரச்சனை, சில விஷயங்கள் தீராத பிரச்சனைகளை உருவாக்கி விடுமோங்கிற மாதிரியான நம்ம செயல்பாடே அப்படி மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜூன் மாதத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளை நீங்களே கவனித்து செயல்பட வேண்டும். ஏன்னா ஆரம்பிக்கிறவனும் நானே, உடைக்கிறவனும் நானேங்கிற மாதிரி ஆகிடும். பானை பண்ணதும் நீங்கள் தான், பானையை உடைக்கிறதும் நீங்கள் தாங்கிற மாதிரி இருக்கும். அதனால் சில முடிவுகளை எடுப்பது, சில விஷயங்களில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக அவசரப்படுதலை தவிர்க்கவும். வேகம் குறைத்து செயல்படுங்கள். வண்டியில் முக்கியமாக நான் இன்றைக்கி இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டியது, நிறைய பார்க்குறோம், அவங்க வண்டி ஓட்டுறதை பார்த்தா நம்ம பின்னாடி போத்துறப்ப நமக்கு பயமாக இருக்குங்கிற மாதிரி இருக்குது. மேசராசியில் பிறந்த கண்டிப்பாக இளைஞர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும்போது மித வேகம் மித நன்று, அதிக வேகம் ஆபத்தை உருவாக்கும். ஸோ கவனமாக இருங்க. வேலை தொழில் சம்பந்தமான முயற்சிகள், புதிய முயற்சிகள் எல்லாம் மாத ஆரம்பமான 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சிறப்பான நிலையாக இருக்காது. மாத பிற்பகுதியில் கொஞ்சம் தொழில் வேலை சார்ந்து கவனமாக இருங்க.
ஜூன் 15 தேதிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த ஒரு 15 நாட்கள் புதுசாக ஏதாவது நான் வந்து கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸாக போகக்கூடிய விஷயங்களில் கண்டிப்பாக கவனத்துடன் செயல்பட வேண்டும். மாணவர்களுக்கு அனுகூலமான மாதமே அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இப்போ எல்லாரும் ஸ்கூலில் சேர்றது, 10th முடித்த பசங்களுக்கு புதிய ஒரு பாடத்திட்டங்களை தேர்ந்தெடுப்பதுங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாடத்திட்டம் எனக்கு கிடைச்சிடுமாங்கிற கேள்வி மாணவர்கள்கிட்ட இருக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியில் சேருவது, நீங்கள் நினச்ச பாடத்தை படிக்கிறதுங்கிறது மாணவர்களுக்கு அனுகூலமான நிலையிலேயே இருக்கும். இல்லத்தரசிகள் பொருள் சேர்க்கை உண்டுங்க. ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருள் சேர்க்கை நல்லா இருக்குது, உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. தலையில் எங்கேயாவது இடிச்சுக்கிறது, மாதவிடாய் கோளாறுகள்னால பிரச்சனைகள் வர்றதுன்னு சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் இந்த மே மாதம் ஜூன் மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுதல் நலம். முக்கியமாக மலை மீது இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பை தரும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது? முதல்ல ஜென்ம குரு போயிட்டுருக்கு, எல்லா கிரகமும் வந்து ஒட்டுக்கா உட்கார போகுது, எப்படி இருக்க போகுதோங்கிற அந்த கேள்வி நமக்கு இருக்கும். மாத ஆரம்பம் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் பொருளாதாரம் சிறப்பில்லைன்னு சொல்லுவோம். ஜூன் மாதம்னா அப்படி தான் சார், பள்ளிக்கு கொண்டு போய் சேர்க்கணும், ஸ்கூலில் சேர்க்கணும், செலவு ஜாஸ்தியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே நமக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது ஒரு அழுத்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். மாத பிற்பகுதியில் நிதி நிலைமை சீராகும். அதே போல் இந்த மாதத்தில் ஜாமீன் தரது, நான் இருக்காதாச்சு நானாச்சுங்க நான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த மாதிரியான விஷயங்களில் கண்டிப்பாக ரொம்ப நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருந்தால் மாத்திரம் செய்யுங்க. நம்பிக்கைக்குரியவர்களே நம்மளை மாட்டிவிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்துடும், கவனம். ஆன்லைன் வர்த்தகம், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனமாக பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஆர்டர் பண்ண போய் அதனால் பணம் இழப்புகள். இன்றைக்கி ஆனால் நிறைய ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா மெசேஜ்லேயும் வாட்ஸ்அப்லேயும் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யலாம், நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ கட்டுங்க போகிறோம், நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காசு வரும்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களில் உங்களை வா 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 வான்னு இழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிதி இழப்பு, நம்ம பணத்தை இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாருமே சொல்கிறது தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அன்வான்டாக வரக்கூடிய மெசேஜஸை தேவையில்லாமல் போய் அதை டச் பண்ணி அது உள்ளே போய் பார்க்குறதுங்கிற விஷயத்தையெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இளைய சகோதரம் மற்றும் பயணங்கள், உங்கள் தம்பி கூட இருக்கக்கூடிய உறவில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வரலாம். பயணங்கள்லாம் போகிறீங்கன்னா ஒன்றும் பிளான் சரியாக இருக்கணும். போகக்கூடிய வண்டி வாகனத்தினுடைய தன்மை இதெல்லாம் கவனித்து போயிட்டு வாங்க.
வேலை தொழில் சார்ந்து சுமாரான நிலையே இருக்கும். ரொம்ப பெரிய அப்படி ஆகான் இருந்துருதுன்னு இல்லை, சுமாரான நிலையே இருக்கும். காலில் அடிபடுறது, பாத வலி வர்றது, கால் வலியால் அவதி ஏற்படுவது இருக்கும். கவனிச்சுக்கங்க. காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புமே இருக்குன்னே சொல்லலாம். இல்லத்தரசிகள் வரவு செலவு விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்கள். கழுத்து வலி, தோள்பட்டை சார்ந்த வலிகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்கள் கல்வியில் கவனம். ஏன்னா போய் புதுசாக சேர போகிறோம், சேரக்கூடிய இடத்தில் புது நட்புகள் அப்படின்னு வரும். அதில் பேச்சுவார்த்தைகள், அவர்களுடைய பழகும் விதங்களிலெல்லாம் கவனம் தேவை. உங்களுடைய வார்த்தைகள் சார்ந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். ஆரோக்கியத்திலும் அனைவருக்குமே கவனம் தேவை. கஜலக்ஷ்மி வழிபாடு, லக்ஷ்மியில் கஜலக்ஷ்மி இருக்கும். அந்த கஜலக்ஷ்மியினுடைய படம் வைத்து வழிபடுவது இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மிதுன ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தோன்னா மாத ஆரம்பம் ரொம்ப சிறப்புங்க, நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு அடிபடுதல், கை கால்கள் அடிபடுதல் சிலருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அவங்களுடைய ஜாதகத்தினுடைய காரணமாக இருக்கும். எல்லாருக்குமே அப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத ஆரம்பம் ரொம்ப சிறப்பான ஒரு நிலையில் போகுது. வாக்கில் கவனம் தேவை. அதே போல் வீடு மனையெல்லாம் விற்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஜூன் மாத ஆரம்ப காலத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. பொருளாதார நிலை மாத தொடக்கத்தில் நன்று. ஒரு 15 தேதிக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடைப்படும். ஜூன் 15 தேதிக்கு அப்புறம் பேசுறது குத்தமாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவீங்க. ஒன்றுமே சொல்லலையா, என்னன்னு கேட்டது தப்பா அப்படிங்கிற மாதிரி, ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டது தப்பாங்கிற மாதிரி வரும் பாருங்க. அந்த மாதிரியாக நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் அனைத்திலுமே ஏதோ ஒரு குற்றம் குறை காண்டு அதன் மூலியமாக பிரச்சனைகள் உருவாக்கி கொள்வதுங்கிற மாதிரி போகும். அங்கே தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் தலையிடுவது, விவாதங்களை தவிர்க்கிறது, அடுத்தவன் விஷயத்தில் போல தலையிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை குடும்ப உறுப்பினர்கள், நம்ம குடும்பத்தில் நம்ம பையன்தாங்க, நம்ம ஒய்ஃப் தான், நம்ம அம்மா தான், எல்லாம் நம்மவங்க தான், நம்ம பேசினா தப்பு இல்லைன்னு நினைப்போம். ஸோ அவங்கக்கிட்டேயே கூட நீங்கள் பேசுகிறப்ப கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு உருவாகி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வேலை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகளும் அலைச்சலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு காமிக்குது. ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா வயிறு உபாதைகள், சூடுனால வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். இல்லத்தரசிகளை பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப விஷயங்களை வெளியில் போய் பேசுகிறத தவிர்த்துடணும். இந்த பேச்சுனால தான் இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த நம்மளோட விஷயங்களை வெளியே பகிர்வது, குடும்பத்தில் ரொம்ப ஒரு பிரச்சனை இருக்கும் போய் சொல்கிறதுனால அதனால் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் இருக்கும். கவனமாக இருங்க. மாணவர்களே, கல்வி ஆண்டு கருத்துடன் இருக்கவும். ஆரம்பம்தான், அதனால் கருத்துடன் இருந்தீங்கன்னா கல்வி நன்றாக இருக்கும். மனசஞ்சலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தரும். குலதெய்வம் செய்யாததை எந்த தெய்வமும் செய்யாத, நான் அடிக்கடி சொல்கிற வாக்கியம். குலதெய்வத்தை கெட்டியாக இந்த மாதம் பிடித்து கொள்ளுங்கள், சிறப்பை தரும். கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து 15 தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக நிலைகளினுடைய சூழ்நிலை ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. பொருளாதாரம் ரொம்ப ஒரு அற்புதமான நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீகம் சார்ந்த நிகழ்வுகள் மன அழுத்தத்தை கொடுக்கும். அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி இருக்கிறவங்க யோசிக்கணும். தாத்தா பாட்டியினுடைய செயல்பாடுகள், அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பிரச்சனை தரும். குழந்தைகளுடைய எதிர்காலம் சார்ந்து ஒரு நல்ல முடிவெடுக்க வேண்டிய காலமாக இருந்தாலுமே மனசஞ்சலம் இருக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அந்த கோர்ஸ் சேர்க்கலாமா, இந்த கோர்ஸ் சேர்க்கலாமா, இதில் போனால் இவன் நல்லா வருவான், இவன் தேர்ந்தெடுத்தது சரியா, இது சரி வரலைன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். முயற்சிகள் பெரிய அளவில் வெற்றியை தராது என்றாலும் 15 தேதிக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சார்ந்து சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள்னு சொல்லலாம். அவமானங்கள் தேடி வரலாம். தேவையில்லாத ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு அவமானங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாத மத்தியமத்தில் பொருளாதாரம் சீராகும். வேலை தொழில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குங்க. வேலை தொழிலில் சிறு பிரச்சனைகள் இருக்கும். தொழில் சார்ந்து கடன் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் போய் ஏதோ ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு கடன் வாங்கலாமா நம்ம அப்படிங்கிறது தோணும். ஸோ அந்த இடத்துலலாம் பார்த்து யோசித்து செயல்படுங்கள். ஆனால் சில விஷயங்களை கிரகங்கள் நிர்ணயம் பண்ணிடுச்சுன்னா பண்ணவே செய்யும். தந்தையினுடைய ஆரோக்கியம், தந்தைக்கு மருத்துவ செலவுகள் உருவாகும். மனசஞ்சலம், மன அழுத்தம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். மாணவர்கள் நிலை சிறப்பே, ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. இல்லத்தரசிகள் ஆரோக்கியம் சார்ந்து கவனம் தேவை. துர்க்கை அம்மனை வழிபட நலம். இந்த மாதம் துர்க்கை கோயிலுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை போயிட்டு வாங்க. அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதம் முழுவதும் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். சிம்ம ராசி இந்த மாதம் எப்படி இருக்குது பார்ப்போம். வேலை ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வேலை தொழில் நல்லா சுரப்பாக அப்படி ஓடி ஓடி உழைக்கணும்னு உழைச்சிட்ருப்போம். நல்ல ஒரு உயர்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை அப்படியே ஸ்டாண்ட் பண்ணிட்டு போய்க்கணும். ஏன்னா 15 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான நிலையில் இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரக்கூடிய மாதம் தாங்க. பொருளாதார நிலை கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலையிலே இருந்தாலும் விரயங்கள் உண்டு.
சம்பாத்தியம் வந்தால் செலவு பண்ணலாம், பிரச்சனை இல்லைங்க. மறைமுக விரயங்கள் எதுக்கு செலவு பண்ணுறேன்னே தெரியாமல், ஏன்னா முதல்ல இந்த சிம்மராசி எதுக்கு சம்பாதிக்கிறேன்னு தெரியாமல் சம்பாதிக்கிற ராசி. அப்போ இந்த தடவை சம்பாதிச்சிருவேன், எதுக்கு செலவு பண்ணுறேனே தெரியாமல் மறைமுகமான விரயங்கள் அதிகமாக இருக்கும். கால் வலி சம்மந்தப்பட்ட வேதனை, தூக்கமின்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்குங்க. தூக்கமின்மை நிறைய வந்ததுன்னா பிபி, தலை சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் உருவாக்கிடும். கண்டிப்பாக இந்த மாதத்தில் இந்த சிம்மராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் கவனம் தேவை. கூட்டு முயற்சிகள்லாம் வெற்றி தரும். ஒரு 3-4 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள், யாரோட அதை நம்ம போய் சேரணுமே, முதல்ல நமக்கு அது ஒன்று தேவை. நம்ம போய் சேர்ந்து செயல்படும் பொழுது அது வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை தொழில் ரீதியாக நல்லாவே இருக்குங்க. திடீர் லாபங்கள் கூட உருவாகி வரக்கூடிய திடீர்னு ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பின் மூலியமாக ஒரு லாபம்னு இருக்கும். மாணவர்கள் கல்வி ஆண்டு சிறப்பான தொடக்கமாகவே இருக்கும். இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான மாதமே. ஜூன் மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. மலை மேல் உள்ள முருகனுடைய வழிபாடு சிறப்பு தரும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொன்ன மாதிரி நமக்கு எங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சிறப்பை தரும். கன்னிராசி, இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். தந்தையின் அனுகூலம் உண்டு. பாக்கியங்கள் தேடி வரக்கூடிய காலமாக தான் இருக்குது. மாத பிற்பகுதியில் வேலை தொழிலில் நல்லதொரு மாற்றம் இருக்கும். பொருளாதாரம் சமாளிப்பீங்க, சமாளிப்பில் போயிடும், பாதகம் இல்லை. மனைவி மற்றும் நட்புகளிடத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். முயற்சிகள் பலிதம் இல்லை. பெருசாக ரொம்ப எஃபெக்ட் போட்டு இப்படி நடந்துடணும் அப்படி நடந்துடணும்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதத்தில் அவ்வளவு சிறப்பாக அமையறதாக தெரியல. மாணவர்கள் இந்த கல்வி ஆண்டை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்தில் இந்த மாதம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு சைக்கிளில் போகிறது வர்றது வண்டியில் போகிறேன் அப்படிங்கிறதுல இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனத்தோடு போயிட்டு வாங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளிடத்தில் கவனம். பேசுகிறதுனால பிரச்சனை இல்லை, உறவுகளை பற்றி நம்ம குற்றம் கூறுவதனால பிரச்சனை, இப்படியெல்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. மகாலட்சுமி நாராயணர், லக்ஷ்மி நாராயணரை தம்பதி சமேதமாக வழிபட்டு வர சிறப்பை தரக்கூடியதாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். துளாராசி எப்படி இருக்கு? மாத ஆரம்பம் திடீர் பண வரவுக்கு வாய்ப்புண்டு. டக்குன்னு தன்னால் வர வேண்டியது ஏதோ ஒரு விஷயம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடும். அது நீங்கள் கல்வி கற்க போகணும்னு நினைக்கிறீங்களோ, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, இதெல்லாம் உங்களுக்கு இல்லை. நம்ம குழந்தைகள் அங்கே இருப்பாங்க, போய் பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறவங்களுக்கு போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குது. மாத ஆரம்பம் நல்ல அனுகூலமாக இருக்குது. மாத மத்தியமத்தில் தந்தை வழி அனுகூலங்களெல்லாம் நல்லா இருக்குது. வேலை தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். வருமான பாதிப்பு இல்லை. வயிறு சார்ந்த உபாதை கொஞ்சம் தொந்தரவு பண்ணலாம். கணவன் மனைவி உறவு நிலை முக்கியமாக அங்கே கொஞ்சம் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைன்னு போடுங்க. சிறு சிறு சஞ்சலங்கள் இருந்துட்டு தான் இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. மாணவர்களுக்கு நல்லதொரு நிலையை, குறிப்பாக வெளிநாடு போய் கல்வி கற்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கைகூடி வர சூழல் உள்ளது. இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சியான காலமே. சிறிது உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். செல்வதால் நலம். இல்லைன்னா இந்த ஊர் பேசுகிறத யாராவது உலவாயம் மூடிடலாம், ஊர்வாயம் மூட முடியாதும்பாங்க. ஸோ உறவுகளிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றி 3 விளக்கேற்றி அவருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். விருச்சிக ராசி. இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் உறவுகளால் மகிழ்ச்சி. கணவன் மனைவி உறவு நிலையில் ஒரு சிறப்பான அனுகூலமான நிலை உண்டு. பூர்வீகம் குழந்தைகளால் விரயம் உண்டு. எல்லாருக்குமே ஜூன் மாதத்தில் இருக்குது, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனசஞ்சலம் இருக்கும். குழந்தைகளால் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். வேலை தொழில் மூலியமான அழுத்தம், வேலையோட ப்ரெஷர் ரொம்ப ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பிரச்சனையை நம்மளே தேடிட்டு போகிறதுங்கிறது இந்த ஜூன் மாதத்தில் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாத ஒரு நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களில் போய் தலையிடுவது எல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது. பல்லு தலை சார்ந்த பிரச்சனை, பல் தலை சார்ந்த மருத்துவ செலவுகள் இருக்கும். மாத ஆரம்பத்தில் தொழிலில் கவனம், பிற்பகுதியில் நன்று அப்படின்னு சொல்லிடலாம். மாணவர்கள் முக்கியமாக பார்த்தோம்னா மாணவர்கள் தொழிற்கல்வி சார்ந்து ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ஐயா. இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்கிறாங்க, தொழில் கல்விகள், ஃபேஷன் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விஷுவல் கம்யூனிகேஷன் சார்ந்த கல்விகள், இதெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது அனுகூலமாக அமையும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமுங்க. நீதிமன்ற வழக்கு சார்ந்த அனுகூலம் இல்லை. அதாவது வழக்கு வியாஜ்யங்கள் போயிட்டுருக்குன்னா அது சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமான மாதமாகவே இருக்குது. உங்களுக்கும் கூட துர்க்கையினுடைய வழிபாடு சிறப்பை தருவதாக இருக்கும். தனுசு ராசி. தனுசு ராசி முக்கியமாக ஆரோக்கியம் கவனம். ஆரோக்கியத்தினால் சிறு சிறு பிரச்சனைகள், உபாதைகள், சோர்வு அடிக்கடி உருவாகிறது, இந்த மாதிரியான ஒரு காலமாக இந்த மாதம் இருக்குன்னு எடுத்துக்கணும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வீடு மனை சார்ந்து வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் குழப்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியம் படி தான் இருக்க போகுது. தொழில் வேலை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் சுமார் தாங்க, பெரிய அளவில் முன்னேற்றம் சொல்ல முடியாது. தொழில் வேலை மூலிமா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறது. இந்த அடுத்தவனுக்கு போய் ஆலோசனை கொடுக்க போகிறேங்க, நான் தான் புத்திசாலி, அதி புத்திசாலி உலகத்திலேயேன்னு.
அதுவே பிரச்சனையை கொடுத்துரும். ஸோ அங்கே கவனமாக இருங்க. வழக்கு வியாஜியங்களில் வெற்றி. இதனால் வரைக்கும் இழுத்துட்டு வந்த ஏதாவது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பஞ்சாயத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகும். வருமானம் பாதிப்பில்லை என்றாலும் சுமாரான பொருளாதார நிலையை தொடரும், பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை. கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்குங்க, பிரச்சனை இல்லை. மாத மத்தியமத்தில் 15ஆம் தேதிக்கு பிறகு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்களுடைய வேர்ட்ஸ் இருக்குது பாருங்கள், அவங்க பேசுகிற பேச்சு நம்மளை மனவேதனை படுத்திடும். ஏதோ ஒன்று சின்னதாக சொல்லியிருப்பாங்க, ரொம்ப ஒரு ஹர்ட் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ அதில் மனவேதனைக்கு இடம் கொடுக்காம அதை சொன்னால் சொல்லிட்டு போகிறாண்டான்னு போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. செரிமான பிரச்சனை, மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக இருந்தாலும் குற்றம் கூறுவதை தவிர்த்து விடுங்கள். எதை தொட்டாலும் குத்தம் சொல்லிட்டு இருக்கிறத தவிர்த்துருங்க. மாணவரின் முயற்சிகள் நல்லா இருக்கியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்டம், நீதித்துறை, நிதித்துறை சார்ந்த படிப்புகளுக்கு நீங்கள் போகலாம். இப்போ +2லாம் முடித்தவங்க அந்த மாதிரியான ஒரு கல்விகளில் முயற்சி பண்ணால் நல்லாயிருக்கும். காவல் தெய்வ வழிபாடு, இப்போ கருப்புசாமி, கருப்பண்ணசாமி, ஐயனார் அல்லது ஐயப்பன், ஐயப்பனுடைய வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களில் கவனம். யா, டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், நம்மளுடைய பத்திரப்பதிவுகள் சார்ந்தது, நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸு, ஆதாரு, இந்த மாதிரியான விஷயங்கள், ஓட்டர் ஐடி, இல்லை அட்ரஸ் ப்ரூஃப் சேஞ்ச் பண்ணுறது, பேங்க்களுடைய கையெழுத்து, பத்திரங்கள்லாம் பத்திரமா வச்சுக்கிறது, எங்கேயோ வச்சுட்டு தொலைஞ்சிருச்சேன்னு தேடிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், பார்த்துக்குங்க. ஜாமீன் தருவதை தவிர்க்கவும். யாருக்கும் போய் நானாச்சுன்னு நிற்காதீங்க, செக்யூர் கொடுக்காதீங்க. பூர்வீகத்தால் லாபம் உண்டு. மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும்னாலும் பரவாயில்ல, சமாளிச்சுப்பீங்க. கணவன் மனைவி உறவு மற்றும் நட்புகிடத்தில் தேவையில்லாத சண்டைகளை தவிர்த்துருங்க. கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட விட்டு கொடுத்துட்டு போங்கய்யா, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட விட்டு கொடுத்துட்டு போகணும். நட்பு உறவு இதில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை பெரிய மனஸ்தாபத்தை உருவாக்கி இத்தனை நாள் இருந்த நட்புகளை கெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நல்லா வாய்ப்புகள் வரும், பார்த்துக்குங்க. அது நல்லா இல்லை. தொழில் வேலை சுமாராக இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்து பார்த்தீங்கன்னா ஜீரண எல்லா மேக்சிமம் ஜீரண மண்டல பாதிப்புகள் தான் எல்லாருக்குமே கொடுக்குது. உங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. மாணவர்கள் புதிய பாடத்திட்டம் தேர்ந்தெடுப்பதில் குழப்பம், என்னத்தை படிக்கிறதுன்னு போட்டு ஒரே பயங்கர கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ மகர ராசி பிறந்த மாணவர்கள் கொஞ்சம் உங்களுடைய ஆசிரியர்களை கேட்கலாம். ஜோதிடப்படி என்ன படிக்கலாம், முக்கியமாக இந்த தடவை 10th படித்து முடித்து பாஸ் பண்ணியிருக்கிறவங்க அடுத்து உங்களுடைய வாழ்க்கை கல்வி என்ன, ஏன்னா என் ஜாதகப்படி எது என்னுடைய வாழ்க்கையாக அமையும் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜோதிடரை அணுகினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஜோதிடரை அணுகவும் உங்கள் பாடத்திட்ட குழப்பத்தை தீர்த்து கொள்ள. வண்டி வாகனம், ஏன்னா உங்களுக்கு அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தான் படிப்பான், இதுதான் அவனுக்கு வரும். ஏன்னா நம்ம பிறக்கிறப்பயே சிலதெல்லாம் தீர்மானம் ஆயிடுச்சு. ஸோ அது சார்ந்து தான் இந்த மகர ராசின்னு இல்லை, 10ஆம் வகுப்பு இந்த தடவை முடித்த எல்லா மாணவர்களுமே கூட அந்த படிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை சரியாக தேர்ந்தெடுத்துடணும். பயணங்களில் கவனம், வண்டி வாகனம் மற்றும் வீடு சார்ந்த பராமரிப்புகள், வீட்டு உபயோகப் பொருட்களை சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இல்லத்தரசிகளே, குழப்பமான மனோநிலை தான், யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. ஆனாச்சக்கா பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கிடாதீங்க, கவனமாக இருங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, நன்மை தரும். கும்பராசி, வீடு மனையால் லாபம்ங்க. வீடு மனை லாபம் கொடுக்கும். தொழில் வேலை மூலம் என்ன வீடு மனை லாபம்னா, ஒன்று வீடு வாங்கினதுனால நமக்கு லாபம், நம்ம ஏதாவது விற்கணும்னு நினச்சிட்டு இருந்து விற்றாலும் லாபம். ஒரு நிலம் வாங்கி போட்டோம்னா சொத்தாக கன்வெர்ட் ஆகுதுல, அதுதான் லாபம். தொழில் வேலை மூலையில் முன்னேற்றம் நல்லா இருக்குங்க. வாக்கில் கவனம், பேசுவதால் பிரச்சனைகள் இருக்கும். மேக்சிமம் எல்லா ராசிக்கும் இந்த தடவை பேச்சு பிரச்சனையாக தான் இருக்குது. மாத மத்தியமத்தில் பயணங்கள், இளைய சகோதர உறவு சார்ந்து பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கியத்தில் அக்கறை, மலக்குடல் சார்ந்ததாக பிரச்சனைகள் வந்துடலாம், பார்த்துக்குங்கய்யா. பொருளாதாரம் சுமார், குடும்ப தேவைக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுவீங்க. குடும்ப தேவைக்காக ஏதோ ஒரு விஷயம், குடும்பத்தில் ஒரு விசேஷம் வரலாம், இல்லை குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த, குழந்தைகள் கல்வி சார்ந்த ஏதோ ஒரு கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்துடும். குழந்தைகளால் மகிழ்ச்சி இருக்கியா. மாணவர்கள் கல்வி ஆண்டின் ஆரம்பத்தில் கவனமாக இருந்து கையாளவும். ஏன்னா உங்களுக்கும் இந்த படிப்பை எதை பண்ணுறதுங்கிறது பிரச்சனையாக இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இல்லத்தரசிகள் வாக்கில் இனிமை சேருங்கள். அம்மா வழியில் லாபம் இருக்கும். உங்கள் அம்மா வீட்டு வழியிலேருந்து ஏதாவது கிடைக்க வேண்டியது இருந்தால் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். வீட்டில் விளக்கேற்று இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் விளக்கேற்றி உங்களுக்கு பிடிச்ச கடவுள் ஒன்று இருக்கும், எல்லாருக்கும் ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த இறைவனை மனதார பிரார்த்திக்க இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு சொல்லலாம். மீனராசி, மாத ஆரம்பம் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி. அப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலையும், பொருளாதார நிலையும் சிறப்பாகவே இருக்கிறதா இருக்குது. உறவுகளிடத்தில் சுமூகமான நிலை, மகிழ்ச்சி நல்லா இருக்கியா. வேலை தொழில் சார்ந்து பெரிய மாற்றம் இல்லை, அப்படியே இருக்கிறது அப்படியே போயிட்டுருக்கும். ஆனால் ப்ரெஷரைஸ்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிடலாம். வாகன பயணங்களில் கவனம் தேவை. வாகனம் போகிறப்போ கொஞ்சம் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறோன்னா நான் ஓன் டிரைவிங்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தவிர்த்துட்டு இந்த ஒரு மாதம் மாத்திரம் எங்கேயாவது போகிறது வர்றது இருந்தால் ஒன்று கால் டாக்ஸியில் போயிடுங்க, இல்லையா ஆக்டிங் டிரைவரை போட்டுட்டு யாராவது டிரைவரை வச்சுட்டு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. கை கழுத்து வலி வருங்க, அடிபடுதல் போன்றவங்க கையில் இடிச்சுக்கிறது, கையில் சராய்ப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். தொழில் முதலீடு பண்ணுறேன், தொழில் ஏதாவது போடுறேன், யாராவது பண்ணிகிட்டு இருக்கிறது நான் கொண்டு போய் காசு போடுறேங்கிற விஷயங்களிலும் கவனமாக இருங்க. மாத மத்தியில் உங்கள் நியாயம் உங்களுக்கு வார்த்தைகளில் கடினமாக இருப்பீங்க. 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வக்கீலாக மாறிடுவீங்க.
நான் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி மாறிடுவீங்க. கொஞ்சம் பார்த்துக்குங்க. கடுமையை குறைக்கவும், வார்த்தையில் கடுமையை குறைக்கவும். வருமானம் சிறப்பாக தாங்க இருக்குது, பெரிய பிரச்சனை இல்லைங்க. மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். புதிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். புதுசாக ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறோம், பண்ண போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இந்த ஒரு மாதம் தள்ளி போட்டுட்டு அடுத்த மாதத்தில் பண்ணலாம். இல்லத்தரசிகள் நன்மை என்றாலும் உங்களுக்கும் வாக்கில் கவனம் தேவை. மாணவர்களே, அனுகூலமான காலமே. மருத்துவ படிப்பு, மருத்துவத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் முயற்சி பண்ணலாம். நரசிம்மர் வழிபாடு மற்றும் முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்ய இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான மாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய அனைத்து ராசி என்பவர்களுக்கும் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். 12 ராசிகளுக்கான ஜூன் மாத ராசி பலன் ரொம்பவே அருமையாக இருந்தது. எல்லாருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றிகள்.
நன்றி.